இல்ல இல்லைங்க, நம்ம ஜோசி பலம் பாக்குறது நம்ம கண்ணே வச்சு இல்லைங்க. அது புறானா அது வேறங்க. இது வந்து அழகு,
என்ன பஞ்சு மிட்டாய் இருக்குது, என்னங்க இது?
இதுதான் பேரு பஞ்சு கோழிங்க.
வேற பஞ்சு
ஒரு பேர் வச்சிருந்தீங்கன்னா ஊடே அழகுங்க.
அந்த அளவுக்கு.
முப்பது ரூபா நாற்பது ரூபா வருதுங்க, சைஸ் பொறுத்து மாறு.
அண்ணா வணக்கம்.
நான் வணக்கங்க.
புறா விற்பனைக்காக கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சாதா புறாங்க. அதாவது வீட்டுல அழகுக்காக வளர்த்துறது.
கிணத்து புறாங்களா?
இல்ல இல்லைங்க, கிணத்து புறானா அது வேறங்க. இது வந்து அழகுக்கு வளர்த்துறது, வேணா கறி வாங்கி சாப்பிட்டுக்கலாங்க.
வேணா கறி வாங்கி
ஆமா, குஞ்சு பொரிச்சுன்னா கறியாக்கி சாப்பிட்டுக்கலாங்க.
ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
நம்ம நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
நானூறு ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமா ஆமாங்க.
சிக்ஸுமா அடல்ட் அல்லாம அப்படி
இல்ல இல்லைங்க, சிக்ஸ் வந்துட்டு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
சிக்ஸ் இரநூத்தம்பது ரூபா.
ஆமா, தீன் சாப்பிட்ற ஸ்டேஜ்ல வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
இதெல்லாம் என்ன ஏஜ் இருக்கும்? அடல்ட்டுங்க.
அடல்ட் பாரு, நல்லா ப்ரீட் ஆயிட்டு இருந்தது.
இது வந்து தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாங்களா?
ஆ பண்ணிக்கலாங்க பண்ணிக்கலாங்க.
அப்படி பக்கத்துல இருக்கிறது என்ன
இது ரெண்டும் ஒரே ரேட்டு தாங்க. இது வந்து கொஞ்சம் மிக்சட் பிரீடுங்க. அதாவது ஃபேன்சியோட கலந்து இதுல வர்றதுங்க இது.
காலில் மட்டும் போகுது, பார்த்தா அழகா இருக்கு.
ஆமா ஆமா, காலில் மோ மோஜாவோட வருங்க. இதுல பாத்தீங்கன்னா நல்லா மூடி இருக்கும். அதை
இது ஜோடி என்ன விலை கொடுக்குறீங்க?
இது நானூறுவா தாங்க. அதில் ஒரே ரேட்டு தாங்க.
இல்லை எழுதி ஓட்டிங்க, ஒருத்தருக்கு சொல்ல முடியாதுல்ல.
ஆமா ஆமாங்க. சொல்லி சொல்லி தொண்டை வத்தி போகுதுங்க, அதுக்கு வேண்டிங்க.
போகுதுங்க. இது என்னங்க?
இது ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸுங்க.
வாபிக்கு லவ் பேர்ட்ஸுங்களா? பார்த்தா கிளியராக இருக்கு.
ஆமா ஆமா ஆமாங்க. கிளியாட்டம் இருக்குங்க, வால் மட்டும் இருக்காது.
ஓ வால்
நல்லா சவுண்டு கொடுப்பாங்க. வீட்டுல ஒரு பேர் வச்சிருந்தீங்கன்னா ஓடி அலறுங்க.
அந்த அளவுக்கு வருதுங்க.
ஆமாங்க, நல்லா ஹாப்பியா ஜாலியா விளையாண்டுருக்கலாம்.
இன்னும் டைம் பாஸ் ஆகுங்க.
ஆமா ஆமாங்க, நல்லா சவுண்ட் கொடுப்பாங்க.
இது அடல்ட்டுங்களா சிக்ஸுங்களா?
இல்லைங்க, இதெல்லாம் அடல்ட் பேருங்க.
அடல்ட்டுங்களா? இதில் என்ன ரேட் வருங்க?
அடல்ட் பேர் பேர் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
வேறு ஆயிரத்தி நூறு வரும்.
ஆமா ஆமாங்க.
இல்லை ஆயிரத்தி நானூறு எழுதிருக்கீங்க.
அதுல இங்க வந்து டிஸ்கவுண்ட்டுங்க, டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கேன்.
ஓ நூறுரூவா டிஸ்கவுண்ட் இங்கே வந்தால்
ஆமாங்க.
இல்லை நீ முட்டை விட்டு ஒரு கொஞ்சம் வரைக்கும் ஆரம்பிச்சிருங்க.
ஆ அப்படியே பாக்ஸ் கட்டினா அடப்படுக்க ஆரம்பிக்கும்.
அடுத்து பாக்ஸ்
ஆமாம் ஆமாங்க. இங்க தேர்காட்டு கொண்டு வரேன் கேட்டு அப்படியே வச்சிருக்கிறேங்க. ஆமாங்க.
அடுத்து லவ் பேர்ட்ஸ் பார்க்கலாம்.
ஆ பார்த்துடலாம்.
லவ் பேர்ட்ஸில் என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
நம்ம லவ் பேர்ட்ஸ் வந்து இப்போ நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சரிங்க.
வெளியில பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ஐநூறு போகுது. நம்ம நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இதுல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேல் அதிகமா இருக்குது. ஃபீமேல் வந்துட்டு ஒரு ஆறு ஃபீமேல் என்னமோ தான் இருக்கும். மேல் வந்துட்டு ஒரு பத்து மேல் இருக்குங்க.
இல்லை நீங்கள் இடையில வீட்டில் இருக்குல்ல, நீங்கள் அடுத்த எடுத்து
இருக்கு இருக்கு. அதான் இல்லை, மேல் செப்பரேட் ஒரு சில பேருக்கு தேவைப்படும்.
ஆ
மேல் கேட்டாங்கன்னா கூட கொடுத்துக்கலாங்க.
ஜோடி வந்து எவ்வளோ சொன்னீங்க?
நானூறுவாங்க, நானூறுரூவா.
நானூறு.
அது போக டிரான்ஸ்போர்ட் சார்ஜ், கேஜ் சார்ஜ் இருக்குதுங்க.
ஆ
டிராவலிங் கேஜ் சார்ஜ் பல்காக கேட்டாங்கன்னா கேஜுக்கு சார்ஜ் இல்லாமல் பண்ணி கொடுக்கலாங்க.
கேஜி சார்ஜ் அதிகமாக கேட்டால் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
தொடர்பு கொண்டாங்கன்னா பார்த்து அனுப்பிச்சு
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
ஓகே.
இது என்ன ரகம்னா
ஆனால் இது வந்து ஃபேன்டைல்னு சொல்லுவாங்க.
ஃபேன்டெயிலுங்க,
ஆமாம் ஆமாங்க. தமிழ்ல மயில் புறாம்பாங்க.
மயில் புறா.
ஆமாங்க.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க பேரு.
ஆயிரத்தி ஐநூறு வருதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
பக்கத்தில் ரோமரம் இருக்க மாட்டேங்குது.
ஆ ஒரு ரோமர் இருக்குதுங்க, ஒரு கர்ணம் இருக்குதுங்க.
கரண போகிற ரோமரம் இருக்குங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
கர்ணம் வந்து ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறேங்க ஜோடி. ஆ ரோமர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துருக்குறேன். ம்
அதான் நல்ல ரேட்டு சொன்னால் ஆயிரத்தி ஐநூறு கம்மியாக ரீசனபிளாக தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இதில் பந்தயமே விட்டுருக்கீங்க, அதெல்லாம் இல்லைங்க.
இல்லை இல்லை இல்லைங்க, நம்ம ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோங்க. நம்ம வீட்டுக்கு மட்டும் வெளியில விட்டுட்டு இருக்கோம். ட்ரைனிங் போட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
டிரான்ஸ்போர்ட்
பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாங்க.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஆ பார்த்துடலாங்க.
அடுத்து போன கோழி குஞ்சு எவ்வளோ வருது?
இது வந்து ஜோடி முப்பது ரூபா நாற்பது ரூபா வருதுங்க. சைஸ் பொறுத்து மாறுங்க. ஆமாங்க ஆமாங்க.
கலர் கோழி குஞ்சு
ஆ கலர் கோழி குஞ்சுங்க. இது வந்துட்டு குழந்தைகளை ஆசைப்பட்டு நிறைய கேட்கறாங்கன்னு போட்டு இந்த கலர்ல எடுத்து வைக்கிறதுங்க.
கலர் கலராக கொண்டு வருது.
ஆமா ஆமா ஆமாங்க.
என்ன முயல் குட்டியாட்ட என்ன மாதிரி இருக்குங்க இது?
இது பாத்தீங்கன்னா கினியா பிக்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகை எலிங்க. முயல்.
ஓ, இல்லைங்களா இது?
ஆமா, முயலோட சேர்ந்ததுதாங்க. ரொம்ப சைலண்ட் டைப் இவங்கெல்லாம். நல்லா சாப்பிட்டு நல்லா ஒண்ணு பண்ணாங்க, நல்லா விளையாடுவாங்க.
ஓ, டைம் எதுவும் பண்ணாதுங்களா? நல்லா தூங்க மாட்டேங்குதுங்களா?
நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
ஆமாங்க, புதாடு இல்லைங்களா?
ஓ, நல்லா தாய் வீடு நல்லா விளையாண்டுக்கலாங்க.
ஆ அருமையா விளையாடுங்க நல்லா.
இதெல்லாம் ஜோசியம் பார்ப்பாங்க அதுங்களா?
அதே எலிதாங்க, அதே எலிதான்.
நீங்க பாக்குறீங்களா?
குழந்தை இல்ல இல்லைங்க, நம்ம ஜோசி பழம் பாக்குறது நம்ம கண்ணிலே வச்சு இல்லைங்க.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட் வருதுங்க?
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஆமாங்க.
அடல்ட் இல்லை குட்டிங்க?
இல்ல அடல்ட் பாருங்க.
அடல்ட் வேற அவ்வளோ வருதுங்களா?
ஆமா ஆமா. குட்டி வந்து பாத்தீங்கன்னா எழுநூறு ரூபா எட்நூறு ரூபா அந்த ரேஞ்ச் கொடுக்குறோம்.
சின்ன குட்டியா இருந்தா இதெல்லாம் என்ன ஏஜ் இருக்குங்க?
ஆமா ஆமா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் இயருங்க. இதெல்லாம் வந்து ஒரு செவன் மந்த் ஆனது.
ஓ, அது ரெண்டு குட்டி தானுங்களா இதெல்லாம்?
ஆமா ஆமா, செவன் மந்த் ஆனதுங்க இது. இந்த பேருடைய குட்டி அதுங்க.
தீவனம்லாம் என்ன போடுவீங்க?
இதுக்கு வந்து அருகம்புல்லு, இந்த இலைப்பில்லு அது அதிகமா போடுறதுங்க.
சரி,
அப்புறம் ஏதாவது நாளுக்கு இந்த கடையில மார்க்கெட்ல கேரட்டு இதெல்லாம் கிடைச்சதுன்னா முட்டைக்கோஸ் எல்லாம் கிடைச்சது அதிகமா போடுறதுல கம்மியா மட்டும் போடுறது.
கேரட் அதெல்லாம் போடுவோம்.
ஆமா ஆமா ஆமா.
அதே போதுமானது.
நம்ம பில்லு கிடைக்கிறது தோட்டத்துல, அதனால பில்லு போட்டுக்கிறதுனால நல்லா அதுலயே ஃபுல்லா சாப்பாடு ஆகுது.
ஆ, அது ஒன்றும் அது. அடுத்து வாத்தெல்லாம் கொண்டு வந்துக்கிறீங்க பாருங்க.
ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா ஒயிட் பெக்கினுங்க.
ஒயிட் வைக்கிறீங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது வந்து பேர் இரநூறு நானூறு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
நானூறு.
ஆ சிங்கிள் பீஸ் வந்து இரநூறுவாங்க. ஆமா ஆமாங்க.
இதெல்லாம் என்ன ஏஜ் இருக்குங்க?
இதெல்லாம் ஒரு ஃபார்ட்டி டேஸ் இருக்குங்க. ஆமா ஆமா, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாங்க.
டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம்.
இது வந்து ஒரு பேர் ரெண்டு பேர் கேட்டால் பண்ண முடியாதுங்க. பல்கா ஒரு இருபது பேர் முப்பது பேர் கேட்டாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணி, ஏன்னா இது ரொம்ப ஒன்று பேர் ரெண்டு பேர் போட்டாங்கன்னா அவங்க டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அதிகமா வந்துருங்க.
ஓ, அதனால
ஆமா ஆமா ஆமாங்க.
அடுத்து கிண்ணி கூட வச்சிருக்கீங்க.
ஆமாங்க. கின்னி கோழி வந்துட்டு பேர் நானூறுரூவா வருதுங்க.
வேற நானூறு.
ஆமா ஆமா. இது இதெல்லாம் ஒரு டூ மந்த் இருக்குங்க.
என்ன ஏஜ் இருக்கு?
டூ மந்த் இருக்குங்க.
என்ன பஞ்சு மிட்டாய் இருக்குது, என்னங்க இது?
இதுதான் பேர் பஞ்சு கோழிங்க.
வேற பஞ்சு மிட்டாய்.
ஆமா, இது வந்து சில்கி கோழிம்பாங்க. இது வந்து பேந்தம் சில்கி கோழி அப்படிம்பாங்க.
ஓ, அது கூட சேர்ந்ததுங்க.
ஆமா ஆமாங்க.
நீங்க தனியில் வச்சுட்டா போதும்.
இது வந்து ஃப்ரில் பேக்குங்க.
ஓ, இது இருக்கிறதே இப்படித்தானுங்களா?
இது இது ஒரு வெரைட்டிங்க. இது பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ரில் பேக் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க.
பாஞ்சு மாதிரி.
ஆ தொட்டு பாருங்க, அப்படியே ஒன்றா மொச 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 தூக்கிட்டு நிற்குங்க.
ஆமாங்க, நல்ல பஞ்சாட்டம் இருக்கு.
இது ஒரு வெரைட்டி.
நல்லா பேர் என்ன ரேட் வருதுங்க?
இது எல்லாம் பேர் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா சைஸ் பொறுத்து, எல்லாமே சைஸ் பொறுத்து ரேட் மாறும்.
மேல் ஒன்று ஃபீமேல் ஒன்று.
ஆ ஆமாங்க.
ஃபீமேல் அதிகமாக எடுத்துக்காங்களா?
எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். நீங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணணும். எனக்கு இந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்போம்.
இது தீவனம் எப்போ போல வச்சுக்கலாம், ஒன்றும் உங்களுக்கு பராமரிப்பு
ஆ நம்ம இதுக்கு வந்து கோழி தீவனம், கம்பு, கோதுமை எல்லாம் கலந்து வைக்கிறோங்க.
நார்மலாக நம்ம ஓடி வைக்கிறாங்க.
ஆமா, அதனாலதான். ஏன்னா உங்க வீட்டு வந்து அடாப்ட் ஆகணும் இல்லைங்களா, அதுக்கு வேண்டியதாங்க.
அடுத்து பார்க்கலாங்களா?
ஆ பார்த்தேன்.
இதெல்லாம் என்ன ரகம்ங்க?
அண்ணா இது வந்து கடக்நாத்துமாங்க.
இது வந்து கடக்நாத்துங்களா?
ஆமா, அதாவது பாடி ஃபுல்லா கருப்பா இருக்குங்க, உள்ள ஃபுல் பிளாக் இருக்குங்க.
பிளாக்காக இருக்கு.
இது வந்து கடக்நாத்னு சொல்லுவாங்க. இது வந்து சோனாலிங்க.
அதிகமாக முட்டை இருந்தாலும் ட்ரெண்டிங் நல்லா போயிட்டு இருக்குது.
ஆமா ஆமா, இது வந்து வருஷத்துக்கு இரநூறு முட்டை வரும்னு சொல்லி இப்ப அதிகமா மூவ்மெண்ட் இருக்கிறது இது அதிகமா இருக்கு.
நல்லா நல்ல மூவ்மெண்ட்ல இருக்குது.
ஆமா ஆமா ஆமாங்க.
நம்மளே கூட அஞ்சு குட்டி அஞ்சு வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நல்ல முட்டை ஓடுது. நான் ஒரு டைம் ட்ரையல் பார்த்துருக்குங்க. முட்டை ஓடுது ஓடுது.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
நானூறு ஐநூறு எல்லா சைஸ் பொறுத்து.
சோனா இதெல்லாம் என்ன ஏஜ் இருக்குங்க?
ஆனா இது என்ன ஒரு அறுபது நாள் குட்டி.
அறுபது நாள் கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
இது வந்து நானூறுவாய்க்கு கொடுக்குறீங்க.
ஜோடி நானூறுவாங்க. இது நானூறுரூவா தாங்க.
ரெண்டுமே வந்து ஜோடி நானூறுவாய்க்கு.
எல்லாம் ஒரு ரேட். ஆமா ஆமா.
இல்லை அடல்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்களா?
இல்ல அடல்ட் இப்போதைக்கு இல்லைங்க நம்மகிட்ட. ஆமா, சிக்ஸ் மட்டும் தான் இருக்குங்க. தேவைப்பட்டாங்கன்னா வெளியில அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம், கொடுத்துடலாம்.
அடுத்து பாருங்க.
ஓகே.
ஒன்று என்ன வச்சுருக்கீங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் பண்றதுங்க. அதாவது இப்போ வந்து நம்ம குருநாதசாமி தேர்ல ஸ்டால் போட்டிருக்கு இல்லைங்களா, அங்க வந்துட்டு ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வந்து எடுத்திருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா வான்கோழி, கிண்ணி கோழி, மணிலா டக் இருக்கு, மூணு இருக்கு.
நல்லா வந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் பேக்ல
ஆமா ஆமா ஆமா. ஆ இதே மாதிரி தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணுவோம். மேல பேப்பர் ஷீட் வச்சு கவர் பண்ணிடுவோம், வெளியில வரக்கலாம.
பஸ்ஸில் வச்சுருக்கீங்களா?
ஆ பஸ்ல வச்சுக்கலாம்.
அடுத்து வான்கோழி வாங்க.
ஆ
இது வந்து கிண்ணி கோழிங்களா?
இல்ல இல்ல இது வான்கோழிங்க.
வான்கோழி ஒயிட் கலர் இருக்குதுங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க. ஆ ஒயிட் இருக்குதுங்க. ஒயிட்ல டாட்ஸ் வர மாதிரி இருக்கு, பிளாக் இருக்குங்க.
ஆனால் ஒயிட் கொஞ்சம் ரேருங்க. அப்படிதான்.
ஆமா ஆமா, அதிகமா கிடைக்காதுங்க. ஆமா ஆமா ஆமா. நம்ம இது வந்துட்டு அறுநூத்தம்பது ரூபா எழுநூறு ரூபாய்க்கு கொடுக்குறேங்க.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஆமா ஆமா ஆமாங்க.
வயசு பொறுத்து.
இது வந்து ரொம்ப ப்ரீட் ஆகிறது வந்து குவான்டிட்டி கம்மிங்க. அது எக் லேயிங் ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மிங்க வைங்க. அதனால கொஞ்சம் ரேட் அதிகம்.
இதெல்லாம் என்ன இல்லை என்ன ஏஜ் இருக்குங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள். ஆமா
எல்லாமே பார்த்தோமுங்க.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் வந்து டாக் எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ஆ டாக் இருக்குதுங்கண்ணா. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டேஷ் ஹண்டு, பொமேரியனு, செப்பர்டு, டாபர்மேனு, புள்ளிக்குட்டா எல்லாமே இருக்குங்கண்ணா. கிரேடனு எல் ஆ குட்டி அப்பப்போ வர எடுத்துக்கலாங்கண்ணா.
அதுவும் குட்டியெல்லாம் இருக்குங்களா? தொடர்பு கொண்டா எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
எடுத்து கொடுத்துருவோம், எடுத்து கொடுத்துருவோங்க.
இது உங்களோட ஃபார்ம் நேமுங்களா?
ஆ ஆமாங்கண்ணா, நம்ம பிஜிஎம் இன்டகிரேட்டட் ஃபார்முங்க. ஆமாம், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கணபதிபாளையம்.
ஏதாவது வச்சுக்கிறீங்களா?
என்னங்கண்ணா?
யூடியூப் சேனல் நீங்கள் வச்சுக்கிறீங்களா?
ஆ நம்ம ஒரு இருக்குங்கண்ணா.
என்ன பேருங்க?
நான் பிஜிஎம் இன்டகிரேட்டட் ஃபார்முங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
நன்றி.